நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால், இது வந்து ஒரு வீட்டில் இலகுவாக தயாரிக்கப்படக்கூடிய ஒரு ஈரப்பலாக்காய் கறி. நாங்கள் இதை என்ன செய்யணும்னா, ஈரப்பலாக்காய் முதல் வேண்டி வடிவாக சீவி எடுக்கணும். வடிவாக எந்த அதை வடிவாக கயறுன்ற வடியால் வடிவாக அதை கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்த பிறகு ஈரப்பலாக்காய் வடிவாக துண்டு துண்டாக வெட்டி எங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி இந்த இதில் உள்ள இதை எடுக்கக்கூடிய மாதிரி வெட்டி எடுக்கணும். அந்த மேலே உள்ள இதை எடுத்துடணும். இப்போ எந்த அதை சின்ன சின்ன துண்டங்களாக கறிக்களவாக நாங்கள் கறிக்கு இந்த வேறு இந்த அளவு துண்டாட்டு அதில் மேலே உள்ள அந்த சக்கை பகுதியை எடுத்துட்டு மேலே உள்ள சக்கை பகுதியை வெட்டி எடுத்துடணும். எடுத்த பிறகு தான் அந்த துண்டம் துண்டமாக வெட்டணும். துண்டம் துண்டமாக வெட்டினா பிறகு ஒரு சட்டியில் போட்டு அதுக்கு உப்பும் மஞ்சளும் சேர்க்கிறோம். மஞ்சளும் உப்புன்னு சொன்னால் இதில் உள்ள கயர் தன்மையை இல்லாமல் பண்ணுறதுக்கும், மற்றது இந்த வாயு குணங்கள் அதுகளுக்கு இல்லாமல் பண்ணுறதுக்கும் இந்த உப்பு சேர்ப்படுது. சேர்த்த பிறகு இது என்ன சேர்றதுன்னா, உப்பு சேர்த்து நன்றாக வந்து இதை கலக்கி எடுக்கணும். கையாலேயும் கலக்கலாம், அது உங்களோட விருப்பம். கையால் பண்ண சொந்தமாக சமைக்கிறேன்டா எங்களை கையாலேயே கலக்கலாம். இல்லை தேவையில்லைன்னு சொன்னால் நாங்கள் அதை கை வைக்காமலே கரண்டியோ இல்லை இந்த சட்டியை அப்படி ஆட்டியோ கலக்கி எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. கலக்கி எடுத்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும்னு சொன்னால் அந்த இதில் இல்லை இது இல்லாத பிறகு இப்போ நாங்கள் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பல் பத்து பல், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், மற்றது ஒரு மூன்று நாலு செத்த மிளகாய், அதோட சேர்த்து உள்ளி இவ்வளோத்தையும் எடுத்து எடுத்து வெட்ட போகிறோம். எல்லாம் வெட்டி இதோட சேர்த்து வாசனை திரவியம் வந்து கருவேப்பிலையும் சேர்க்க போகிறோம். இவ்வளோத்தையும் எடுத்துட்டோம். அடுத்த அப்புறம் என்ன சொன்னால், அந்த சின்ன வெங்காயம் வேணும்னு சொன்னால் பெரிய வெங்காயம் வைக்கலாம், சின்ன வெங்காயம் வேணால் ருசி. இப்போ இவ்வளோத்தையும் வெட்டி எடுத்த பிறகு எல்லாத்தையும் வெட்டி ஒண்டா வச்சுக்கிறோம். ரைட், இப்போ இந்த சட்டியில் போட்டு நல்லா வதக்கணும். இதோட சேர்த்து நாங்கள் வாசனை திரவியங்களாக போடுறது சீரகம் கிராம்பு போட்டு எல்லாம் வதக்கி எடுத்த பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் அந்த ஈரப்பிலாக்காய் மஞ்சள் போட்ட ஈரப்பிலாக்காயை அந்த சட்டியில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் அதையும் நல்லா அதோட சேர்த்து தாளித்து வச்சுட்டு நல்லா தாளித்து கொண்டு இருக்கணும். கொஞ்ச நேரம் தாளித்த பிறகு சேர்ந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தாளிக்கணும். கொஞ்ச நேரம் தண்ணியை விட்டு தாளிச்சா பிறகு கொஞ்ச நேரம் தண்ணியெல்லாம் விட்டு கொஞ்ச நேரம் அவிய விடணும். அவிஞ்சா பிறகு பேருந்து எடுத்து சொன்னால் பேருந்து பால் அவிஞ்சா பிறகு பால் பால் விட்டுன்னா முதல் பால் பாலை வந்து ரெண்டாவது பாலை விடக்கூடாது. முதல் பால் விட்டால் தான் நல்ல சுவையான கறியாக வரும். இப்போ முதல் பாலை விட்டு கொஞ்சம் நேரம் ஆவியை விட்டால் பிறகு பாருங்க கொதிச்சு அப்படி வருதுன்னு சொல்லி இது கொதிச்சு வந்தேன்னு இல்லாமல் கொஞ்சம் நேரம் விட்டால் பிறகு இப்போ கொதிச்சு இல்லை பிலாக்காயெல்லாம் அவிஞ்சு கொதிச்சிட்டுது. பிறகு பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அந்த கொஞ்சம் பிலாக்காயை கடைஞ்சி கடையிறோன்னு சொன்னால் அந்த துண்டு துண்டங்களை கொஞ்சம் நசிச்சு விட்றது. நசிச்சு விட்டா பிறகு இப்படி வரும். ஏன்னா ஃபுல்லாக நசிஞ்சு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. நசிஞ்சு சேர்ந்தால் தான் நல்லா வரும். அதுக்காக தான் நசிச்சு விட்றது. அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு வாசத்துக்கு, அதுக்கு பிறகு அவ்வளோ தான் இறக்கலாம். மணி இறக்கி உங்களோட சோத்தோடையோ இல்லை புட்டு அதுகளோடையோ சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும். இது இது வந்து சும்மா வீட்டில் வந்து நார்மலாக செய்கிற முறை தான், பெரிய அளவில் செய்கிற.
இப்படி மறுமுறை செய்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ. நல்லா இருந்தால் சொல்லுங்கோ, இல்லை நல்லா இல்லை பிடிக்கலைன்னா விடுங்கோ. இப்படி செய்து பாருங்க, நல்லா ருசியாக இருக்கும். இப்படி ஒரு முறை செய்து ட்ரை பண்ணி பாருங்கோ. நான் என்னால் செய்யக்கூடிய முறையில் செய்திருக்கிறேன். செய்ய ட்ரை பண்ணி பாருங்க.